Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூக அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினாறு பதினோராவது வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். ஆமென். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவான தெய்வம் அற்புதமாய் சொல்லுகிறார். ஒரு நல்ல மேய்ப்பனாக ஒருவன் இருப்பானா அவன் அந்த ஆடை காப்பாற்றுவதற்காக தன் ஜீவனையும் கொடுக்கிறான். இயேசுநாதர் இங்க நாளைக்கு செய்ய போகிறத இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் தான் ஒரு நல்ல மேய்ப்பன். ஏன் அப்படின்னா உங்களுடைய பாவத்துக்காக மரிப்பதற்காக நான் பிறந்திருக்கிறேன். உங்கள் சாபங்களை எல்லாம் நீக்குவதற்காக நான் பிறந்திருக்கிறேன். உன் நிந்தனைகளை போக்குறதுக்காக நான் பிறந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு இந்த வே-, இந்த வாக்கியத்துல சொல்றாரு. பாருங்க, அருமையான வசனம், அற்புதமாய் வ-, பேசுகிறார். நான் உன்னுடைய பாவங்களை அத்தனையும் சகல பாவங்களை நீக்கிறதுக்காக நான் இறங்கி வந்திருக்கிறேன். மனுஷனை பரிசுத்தமாக்குவதற்காக நான் மூன்றாவது நாள் உயிரோடு எந்திரிப்பேன், மரிச்சு உயிரோடு எந்திரிச்சு வருவேன். உங்களுக்கு சொர்க்கத்துல, அதாவது பரலோகத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னா நான் பரலோகத்துக்கு நேராய் வானத்து மேல ஏறி நடந்து போவேன் அப்படின்னு எல்லாம் இங்க முன்குறிச்சு சொல்லிக்கிட்டே வர்றாரு. அவர் ஒரு நல்ல மேய்ப்பன், நல்ல ஒரு லீடர், நல்ல ஒரு தலைவர், நல்ல ஒரு கடவுளை சொல்லி தன்னை அவங்க அங்க தன் கடவுளாக அங்க வெளிப்படுத்துறாரு. நான் ஒரு பரிகாரமாய் வந்திருக்கிற ஒரு மேசியா என்பதை அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அன்றைய தினத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் ஏற்றுக்கொண்டாங்களா ஏற்றுக்கொள்ளலைங்கிறத விட இன்றைய தினத்துல அநேக பேர் ஏற்றுக்கொள்ளாத சுத்தி கொண்டு இருக்காங்க. கொஞ்சம் பேர் தான் அவரை ஏற்றுக்கொண்டு மேசியாவை ஏற்றுக்கொண்டு அவர் சொன்ன வசனத்திலே வாழ்கிறதுக்கு தன்னை தயார்படுத்துறாங்க. நிறைய பேர் என்ன பண்றது இல்ல, இயேசுநாதரை ஏற்றுக்கொள்றது இல்ல. எதிர்க்கவும் பிரச்சனை பண்ணவும் எத்தனையோ காரியங்கள் இருக்கு. ஆனா சில பேரு ஏற்றுக்கொண்டும் அவருடைய வசனங்கள் படி வாழாம, அதாவது வசனத்தை உதாசீனப்படுத்திட்டு வாழ்கிறவங்களும் உண்டு. இது ஏற்றுக்கொள்ளாதவன் சமமானது. அதனால நீங்க புத்தி உள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ளணும், அறிவுள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்வோமானால் இயேசு கிறிஸ்துவுடைய வசனத்தின்படி வாழ்வதே நமக்கு ஞானங்க. தேவனுக்கு பயப்படுகிறதே அறிவுங்க. ஏன்னா தேவனுடைய இந்த வசனங்கள் எல்லாம் சும்மா சாதாரணமானது அல்ல. இது நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார், ஒரு நல்ல ஒரு தலைவர், நல்ல ஒரு சிநேகிதர், நல்ல ஒரு தகப்பன், நல்ல ஒரு கடவுள். அவர் அவ்வளவும் தன்னை தனக்குள்ள வைத்து வெளிப்படுத்துகிறார். நம்ம மேல வச்சிருக்கிற அன்பினால நான் உங்களை புல்லுள்ள இடத்துல மேய்த்து அமர்ந்த தண்ணி நடுவில் நான் கொண்டு போய் நடத்துவேன். ஏன்னா அப்படி உங்கள் வாழ்க்கை செழிப்பாய் நடத்தி கொண்டு வரு இருப்பேன் அப்படின்னு எல்லாம் ஆண்டவர்கள் சொல்லுகிறாருங்க. நம்ம ஒரு காரியங்களை சிந்திச்சு பார்க்கணும். ஆண்டவர் நமக்காக சகலத்தையும் கொடுக்கிறார். அவருக்காக நாம் எதை செய்ய போகிறோம், என்னத்தை செய்து இருக்கிறோம்ங்கிறத உணர்ந்து வாழ்வோமானால் நிச்சயம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த வேத சிந்தனைகள் பிரியமா இருக்கு நமக்கு. God bless.